வேல் முருகனுக்கு அரஹரோஹரா. திருச்செந்தூர் பயணம் நாற்பத்தொம்போதாவது அத்தியாயம். மீன் உருவத்தில் தோற்றமளித்த முனிகுமாரர்கள் அறுவரும் சரவண பொய்கையில் நீந்தி விளையாடி வாழ்நாளை கழித்து வந்தார்கள். நீண்ட காலம் கழிந்தது. அப்போதுதான் பார்வதி பரமேஸ்வரருக்கு புத்திரராக தாங்கள் அவதரித்தீர்கள். உலக மாதாவான உமாதேவி சரவண பொய்கையின் மத்தியில் இருந்த வண்ணம் தங்களை மார்போடு அணைத்து தாய்ப்பால் ஊட்டும் பொழுது தங்கள் வாயிலிருந்து விழுந்து சிதறியோடிய பால் தவிலைகள் பொய்கையில் தண்ணீரில் வந்து விழுந்தன. அந்த பால் அமிர்தத்தை மீன் உரு உருவிலிருந்து இம்முனிவர்கள் ஆவலுடன் பருகியதால் அந்த வினாடியிலேயே தங்கள் சுய வடிவங்களை அடைந்து விட்டார்கள். உடனே இவர்கள் அறுவரும் தங்களை மடியில் வைத்து அணைத்து கொண்டிருந்த பரமசிவனையும் பார்வதி தேவியையும் நமஸ்கரித்து வணங்கி அவ்விருவரையும் ஸ்தோத்திர பாடல்களால் திருப்தி செய்வித்து மகிழ்ந்தார்கள். மகாதேவன் இம்முனிவர்களின் பக்திக்கு உகந்து, பராசர குமாரர்களே, உங்கள் தந்தையின் சாபத்திலிருந்து விமோச்சனம் பெற்றுவிட்ட நீங்கள் அறுவரும் என்னுடைய உத்தரவுப்படி திருப்பரங்குன்றத்திற்கு சென்று தவம் புரியுங்கள். அங்கே சகல தேவர்களுடன் என் குமாரனான முருகன் வருவான். அவனுடைய திருவடி தாமரைகளை பக்தி ஸ்ரத்தையோடு வணங்கி வழிபட்டு நீங்கள் பிறவி எடுத்ததின் பயனை அடையுங்கள் என்று கூறி அருளினார். மகாதேவனின் கட்டளையின்படியே இந்த இந்த திருப்பரங்குன்றத்திற்கு வந்து கடுந்தவத்தில் ஈடுபட்டிருந்த இந்த முனிவர்கள் அனைவரும் இப்பொழுது தங்களை தரிசித்து வணங்கியதால் தாங்கள் எடுத்த பிறவியின் பயனை அடைந்து விட்டார்கள். இது நிச்சயம் என்று கூறி முடித்தான். அம்முனிவர்களின் பூர்வ சரிதைகளை தேவேந்திரன் சொல்லி விளக்கியதும் முருகப்பெருமான் அவர்களுக்கு ஆசி கூறி அருள்பாலித்தார். பிறகு அவர்களை தம்மோடு சேர்த்து வருவதற்கு அனுமதி அளித்தார். இவ்வாறு அவர்கள் அனைவரோடும் முருகப்பெருமான் அங்கிருந்து புறப்பட்டு சென்று சேந்திபுரம் என்னும் திருச்செந்தூருக்கு வந்தார். அந்த இடத்திலும் அப்பெருமானுக்காக விஸ்வகர்மா ரத் ரத்தின கோபுரங்களுடன் கூடிய மிக பெரு பிரம்மாண்டமான ஒரு பட்டினத்தை நிர்மாணம் செய்து வைத்திருந்தான். அந்த பட்டினத்தின் மத்தியில் அமர்ந்திருந்த மிக பெரியதான ஆலயத்தினுள் ரத்தின சிம்மாசனத்தில் முருகப்பெருமான் அமர்ந்து கொண்டார். அப்பொழுது அவர் உட்கார்ந்திருந்த திருக்காட்சியோ சாட்சாத் பரமசிவனையே நினைவுபடுத்தியது. ஆஹா, ஊஹு, தும்புரு, விஸ்வாசு, கந்தர்வர்கள், கிண்ணர்கள், இன்னும் மற்றுள்ள வீணை கான பிரியர்கள் அனைவரும் முருகப்பெருமானின் திவ்ய சரிதத்தை அவர் பிறந்தது முதற்கொண்டு தெளிவாக விளக்கி பாடி மகிழ்ந்தார்கள். விஷ்ணு, பிரம்மா முதலான தேவர்கள் சண்முகரின் மீது மலர்களை ம மலர்களைச் சொரிந்தார்கள். சப்த மருதுக்களும் சிவபாலனுக்கு சாமரங்கள் வீசி வணங்கினார்கள். அக்னி தேவனும் வருண பகவானும் அதி அற்புதமான குடைகளை பிடித்து கொண்டு நின்றார்கள். அங்குள்ள மற்ற அஷ்டதிக்கு பாலகர்களும் வினோதமான் வினோதமான விசிறியினால் குமரக்கடவுளுக்கு வீசினார்கள். ஒன்பது மாவீரர்களின் ஒருவரான வீரபாகுவோ தங்கம், ரத்தினங்கள், விசித்திரமான மணிகள் ஆகியவைகள் வைத்து இழைக்கப்பட்ட பிடியை கொண்ட கத்தியை கையில் தாங்கிக் கொண்டு பட்டு பீதாம்பரம் ஆபரணங்கள் ஆகியவைகளை நிறைந்த பெட்டியை பாதுகாத்தான். மற்றுமுள்ள எட்டு வீரர்களும் லட்சம் கணாதிபதிகளும் நூற்றி எட்டு சேனைத் தலைவர்களும் அவரவர்களுக்கு ஏற்ற பணிவிடைகளை முருகப்பெருமானுக்கு செய்து மகிழ்ந்தார்கள். ஆறு முகங்கள், பன்னிரண்டு கரங்கள், தாமரை மலர்கள் போன்ற பதினெட்டு கருவிழிகள் ஆகியவைகளை கொண்டு தோற்றத்தோடும் புன் சிரிப்பு தவழும் வதனங்களோடும் கம்பீரமான உடல்கட்டோடும் அதி அற்புதமான தலை கிரீடத்தின் பிரகாசத்தோடும் நவரத்தின சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்த சண்முகப் பெருமானைக் கண்டு தரிசித்த முனிவர்கள் அனைவரும் தாங்கள் கண்கள் படைத்ததின் பலனை அடைந்து அடைந்து விட்டதாகவே கருதி மகிழ்ந்தார்கள். அப்பொழுது சரவண பொய்கையில் அவதரித்த முருகதேவர்கள் நோக்கி புன்முறுவலோடு, தேவாதி தேவர்களே, அசுரர்கள் என்பவர்கள் யார்? அவர்கள் எத்தனை பேர்கள்? அவர்கள் அனைவரும் எம்மாதிரியான உருவத்தை கொண்டவர்கள்? அவர்கள் யாருடைய குமாரர்கள்? அவர்களுடைய தலைவன் யார்? இவை எல்லாவற்றையும் விளக்கமாகச் சொல்லுங்கள் என்றார். உடனே விஷ்ணுவும் பிரம்மாவும் தங்களுக்குள் ஆலோசித்து தேவகுருவான பிரகஸ்பதியை நோக்கி, தேவகுருவே, நம் இறைவனின் கேள்விக்கு சரியான பதில்களை தாங்கள்தான் கூறி விளக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். உடனே தேவகுரு பிரகஸ்பதி அசுர குலத்தினரை பற்றி விளக்கங்களையெல்லாம் முருகப்பெருமானுக்கு வினயத்தோடு கூறி விளக்கி விளக்கலானார். இதோட நம்மளோட முதல் காண்டம் வந்து முடிஞ்சிருச்சு. மொத்தம் இந்த முதல் காண்டத்தில் வந்து நாற்பத்தி ஒம்பது அத்தியாயம். இந்த காண்டத்தோட பேர் சம்பவ காண்டம். ஸோ இப்போ வந்து முருகருக்கு அசுரர்களை பற்றி சொல்கிறாங்க. அடுத்தது அடுத்த காண்டம் பேர் அசுர காண்டம். இது வந்து சம்பவ காண்டம். ஸோ நம்ம அடுத்த நாள்லேருந்து அசுர காண்டத்தை பார்க்க ஆரம்பிப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோ ஹரா.